தொழிலாளர் தோழர் அனைவருக்கும் முதலில் என்னுடைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக மே முதல் நாள் தொழிலாளர் தினமாக அறிவிக்கப்பட்டு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை நாளாகவும் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் கலைஞர் காலத்தில் அறிவிக்கப்பட்டது.
சன் டிவியில் தூக்கி பிடிங்க.
அந்த அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொழில் பிரிவினரும் பல வேறு நன்மைகளை பெற்றிருக்கின்றனர். குறிப்பாக இங்கே சூழ்ந்திருக்கிற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கெல்லாம் தெரியும், தமிழக முதல்வர் கலைஞர் அவருடைய ஆட்சியில்தான் இவர்களுக்கெல்லாம் ஓய்வூதியம், அவர்கள் கோரிக்கையே அரசு ஊழியர்களைப் போல எங்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார்கள். அதுவும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் டிஏ வேண்டும் என்று கேட்டார், அதுவும் வழங்கப்பட்டது. இது போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு செய்திருக்கிற நன்மை. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து தரப்பு தொழிலாளர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதைத்தான் கலைஞரும் செய்தார். இன்று தமிழக முதல்வராக இருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தலைவர் இருக்கிற பொழுதுதான் அமைப்பு சாரா தொழிலாளர்கள், குறிப்பாக விவசாய கூலி தொழிலாளர்கள், அதேபோல பல்வேறு சிறு தொழில் செய்பவர்கள், முடிவெட்டுபவர்கள், தையல் இயந்திரம் வைத்திருப்பவர்கள், இது போன்ற பல்வேறு சிறு தொழில் செய்பவர்கள் எல்லாம் அமைப்பு சாரா தொழிலாளிகள். அவர்களுக்கு வீட்டுக்கு சென்று விட்டால் ஊதியம் கூட கிடைக்காது. அப்படிப்பட்டவர்கள் வேலை கூட செய்ய முடியாது. அப்படிப்பட்டவருடைய நலனை கருதி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வாரியத்தை அமைத்தவர்தான் தலைவர் கலைஞர். அவர்களுக்காக அவர்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகு மாதம் ஆயிரம் ரூபாய், வேலையிலிருந்து விடுபட்ட பிறகு மாதம் ஆயிரம் ரூபாய் என்று வழங்கினார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? கலைஞருக்கு பிறந்த தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதே உணர்வோடு ஆயிரம் ரூபாயை ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக இன்று உயர்த்தி கொடுத்திருப்பவரும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள்தான். இதுபோல தொழிலாளர்களுக்காக பல்வேறு நன்மைகள், விவசாய கூலி தொழிலாளிகளாக இருந்தாலும், நான் முன்பே சொன்னதைப் போல வீடு கட்டும் தொழிலாளிகளாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் எல்லா நன்மைகளையும். ஆனால் வீடு கட்டுறவங்களுக்கு தெரியும், ஒரு ஐம்பது வயசுக்கு மேல மேலே ஏறினா வேலை செய்ய முடியாது. அவர்களுக்கு கூலி விவசாய கூலிகளுக்கு, அதே போல முடி வெட்டுபவர்களுக்கு, சலவை தொழில் செய்பவர்களுக்கு, தையல் வேலை செய்பவர்களுக்கு, இப்படி பதினெட்டு அமைப்பு சாரா தொழிலாளர்களை அமைப்பை உருவாக்கி அவர்களுக்கெல்லாம் நன்மை செய்திருக்கிற ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆகவே தொழிலாளர்கள், அதே போல தொழிலாளர்களுக்கு குறைந்தது எட்டு மணி நேர வேலைதான் என்று சொன்னதும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில்தான்.
ஆகவே தொழிலாளர்கள் நலனில் தனியார் ஆலைகளில் வேலை செய்கிற தொழிலாளர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் இவ்வளவு வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டதும் தலைவருடைய ஆட்சியில்தான். தளபதி அவர்கள் கலைஞரை பின்பற்றி இன்று தனியார் தொழிலாளர்கள் தொழிலாளிகளாக இருந்தாலும் அரசு துறையிலே இது போன்ற போக்குவரத்து துறையில் துறைகளிலே பணியாற்றுகிற தொழிலாளர்களாக இருந்தாலும் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் பல்வேறு நன்மைகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை யாரும் மறுக்க முடியாது. நேற்று அவர் அறிவித்திருந்த தொழிலாளர் மே தின தினத்திற்கான தொழிலாளருடைய வாழ்த்துச் செய்தியிலே என்னென்ன நடக்க வேண்டும், என்னென்ன செய்திருக்கிறோம் என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் மேலும் இந்த தொழிலாளர்கள் என்றுமே தொழிலாளர்களை பொறுத்தவரையில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் இந்த திராவிட மாடலை ஆதரிப்பவர்கள் தான், கலைஞருக்கும் தளபதிக்கும் பின்னால் இருப்பவர்கள் தான். அந்த உணர்வோடு இன்று தொமுச இன்று இங்கே தந்தை பெரியார் போக்குவரத்து கழகத்திலே இருக்கிற இங்கே இருப்பவர் என்றால் தொழிலாளர் தொழிலாளர்கள் எல்லாம் இங்கே இங்கே அண்ணா தொழிற்சங்க சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எப்பொழுதும் நம்முடைய கழகத்திற்காக, இயக்கத்திற்காக, திராவிட கொள்கைகளுக்காக உழைத்துக் கொண்டிருப்பவர்கள். அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகும் கூட அவர்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இங்கே இந்த நடத்தப்படுகிறது நடத்தப்படுகிறது. இது தொடர்ந்து இங்கே நடக்க வேண்டும். கோடை காலத்திலே பல்வேறு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நீர்மோர் பந்தல் போன்றவைகளை எல்லாம் நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து இந்த இடத்திலே நடத்தினால் தொழிலாளர்களுக்கும் பெருமை, நம்முடைய கழகத்திற்கும் இயக்கத்திற்கும் பெருமை. அதையும் செய்ய வேண்டும் என்று நான் சேகர் அவர்களையும் மற்ற தொழிற்சங்க நிர்வாகிகளையும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே வந்திருக்கிற உங்கள் தொழிலாளர் தோழர்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களை உங்கள் மூலமாக வராத தொழிலாளர்களுக்கும் உங்கள் மூலமாக எடுத்துச் சொல்லி தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக முதல்வர் தளபதி.